பாருங்க, எங்க ஊர்ல லால்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மதரசால லால்பேட்டையில இருந்து ஓதி வர்றவங்க உலமாக்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ரிமூவ் this இல்ல, அங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தையே நீங்க பார்க்கலாம். சவுத் ஆர்காட்ல லால்பேட்டைன்னு ஒரு மதரசா. அந்த மதரசாக்கு எப்படி டொனேஷன்னா 400 வருஷமா அந்த மதரசா இயங்கிட்டு வருது. அக்யூரேட்டா நம்ம வருஷம் தெரியல. கொடிக்கால் தான் பணம். ஒவ்வொரு பிள்ளையும் அந்த மதரசால படிக்க வைக்கிறவங்க அந்த ஊர்ல உள்ளவங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒரு பிள்ளைய ஒரு நாளைக்கு சாப்பாடு அனுப்புறாங்க. இப்படியே அந்த 7 வருஷத்தையும் அந்த மௌல்வி முடிச்சு வெளியே வர்றாரு. இன்னைக்கு வரைக்கும் டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு 500 சாப்பாடு போகுது. இப்படி 500 மௌல்விகள் அங்கு ஓதி வருகிறார்கள். அங்க ஒரு சினிமா கொட்டகை கிடையாது, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது. இன்னைக்கல்ல, கடந்த 200 ஆண்டுகளாக. ஏன் இஸ்லாமிய ஷரியத் படி எல்லாம் we are confined. போய் பாருங்க, யாரு வேணாலும். இதுவரைக்கும் இந்தியாக்குள்ள அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது. அவங்களே வேணான்ட்டாங்க. திருட்டு போனதில்லை, கற்பழிப்பு இல்ல. ஏன்னா காட் ஃபியரோட இருக்கிறான். இஸ்லாம் எந்த நாட்டை ஆளுகிறதோ அந்த நாட்டில் உள்ள பெண்களின் கற்பு இஸ்லாமிய சட்டத்தில் தான் பாதுகாக்கப்படுமே தவிர உலகில் உள்ள எந்த சட்டத்திலும் பாதுகாப்பு கிடையாது என்பது அனுபவசாலிகள் உணர்ந்து சொல்லுகின்ற வாதம். அங்க இது வரைக்கும் ஒரு கற்பழிப்பு இல்ல, ஒரு திருட்டு கிடையாது, டிவி கிடையாது. எலெக்ஷன் நேரத்துல நாங்க என்ன பண்றோம், அந்த ஊர்ல எலெக்ஷன் நேரத்துல எல்லாரும் வாங்க, யார் யார் தேர்தலில் நிக்கிறீங்களோ பள்ளியாசல கொண்டு வந்து பேர் எழுதி போட்டுருங்க. ஒரு குழந்தை புள்ளைய விட்டு பேர் எடுத்து படிப்போம். அவன் தான் பஞ்சாயத்து யூனியன் தலைவர்.